அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான நவராத்திரியின் பதிவு. நவராத்திரி நமக்கு இன்றைக்கி தொடங்கிருச்சு. மொத்தம் ஒன்பது ராத்திரிகள். சிவபெருமானுக்கு எப்படி சிவராத்திரியோ அதே மாதிரி அம்பிகை வழிபடுவதற்கு ஒன்பது ராத்திரினா இந்த நவராத்திரி தான். வருடத்தில் மொத்தம் நான்கு நவராத்திரிகள் இருந்தாலுமே இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரி தான் எல்லாருமே கொண்டாடுவோம். ஏன்னா இந்த நவராத்திரி நாளில் அம்பாளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சக்தியின் ரூபமாக நம்ம வழிபட்டு வணங்கி வந்தோன்னா வாழ்க்கையில் எல்லா சகல நன்மைகளும் நமக்கு சுபிக்ஷங்கள், ஐஸ்வர்யங்கள், நினச்ச காரியம் நடக்கிறது, குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நட நமக்கு நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி மொத்த குடும்பத்துக்கும் சகல ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடியது தான் இந்த நவராத்திரி. அப்படிப்பட்ட நாளில் நம்ம வீடுகளில் நிறைய பேர் வந்து கொலு வைக்கிற பழக்கங்கள் இருக்கும். சிலருக்கு கொலு வைக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வருடம் வருடம் செய்யணுமே, குடும்பத்தில் அப்படி பழக்கங்கள் இல்லாமல் அதனால் செய்யாமல் இருந்திருப்பாங்க. அப்படி கொலு வைக்க முடிஞ்சவங்க வைக்கலாம், வைக்க முடியாதவங்க எளிமையான இந்த அகண்ட தீப வழிபாட்டை தாராளமாக நம்ம வீட்டில் மேற்கொள்ளலாங்க. ரொம்ப எளிமையான ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடு தான். ஆனால் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு என்ன வேண்டுதல் பிரார்த்தனைகள் அந்த தீபத்துக்கு முன்னாடி அம்பாள் கிட்ட நீங்கள் கேட்குறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரத்தில் அப்படி கைமேல் பலன் கண் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த அகண்ட தீப வழிபாட்டுக்கு நம்ம வந்து இது மாதிரி வீட்டில் ஏற்றுறப்ப ஒன்பது நாட்களுமே அந்த சக்தியின் வடிவம் அம்பாளுடைய அனுகிரகமானது நம்ம வீட்டில் குடும்பத்தில் என்றைக்குமே நிறைஞ்சிருக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அகண்ட தீப வழிபாடு தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். புரட்டாசி மாதத்துடைய அமாவாசைக்கு அடுத்து வளர்பிறை பிரதமையில் தொடங்கி விஜயதசமியில் நவராத்திரி முடியுது. முதல் ஒன்பது நாட்களில் முப்பெரும் தேவியரை நம்ம வழிபடணும். முதல் மூன்று நாட்கள் துர்க்கையினுடைய வழிபாடு, நடுவில் இருக்கக்கூடிய மூன்று நாட்கள் லக்ஷ்மியின் வழிபாடு, கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி தேவியின் வழிபாடு. இப்படி முப்பெரும் சக்தியில் ஒவ்வொரு சக்திக்கும் மூணு மூணு அம்சங்கள் இருக்குது. துர்க்கை, மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி, அப்புறம் லக்ஷ்மி, மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி, சரஸ்வதி, நரசிம்மி, சாமுண்டி, இப்படி எல்லா அந்த ஒன்பது தேவியர்களையும் நம்ம வந்து முறையாக வழிபட்டு அப்படி நம்ம வந்து நம்ம குடும்பத்தில் வந்து நம்ம அதாவது பெரிய அளவில் நீங்கள் பூஜைகள் பண்ணணும், கொலு வைக்கணும், அப்படி பெரிய அளவில் கிராண்டாக செய்யணும்னு தேவையில்லைங்க. அப்படி செய்ய முடியாதவங்க கூட எளிமையான தீப வழிபாட்டை நம்ம டெய்லி நம்ம வந்து சாயங்காலம் மாலை நேரத்துலையோ இல்லை அதிகாலை நேரத்துலையோ நம்ம தீபங்கள் மட்டும் ஏற்றிட்டு நம்ம டெய்லி அம்பாளை மட்டும் நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணாலே போதும். இந்த ஒன்பது நாட்களும் அம்பாளை யார் ஒருத்தங்க வணங்கி வழிபடுறோமோ அவங்களுக்கு சகல வரங்கள் கிடைக்கும். கேட்கின்ற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்துக்கு நல்ல ஐஸ்வர்யம், தனம், தானியம் எல்லாமே பெருகுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த நவராத்திரி, நிறைய பேர் வந்து நவராத்திரியில் ஒன்பது நாட்களில் ஒவ்வொரு நாளைக்குமே ஒவ்வொரு அந்த கலர்ஸு, அதாவது அவங்க போடுகின்ற ட்ரெஸ் கலர்ஸ் கூட ஒவ்வொரு நாளைக்கும் அதற்கான வண்ணம் முக்கியத்துவம் வந்து அப்படி கொடுத்து பண்ணுவாங்க. முதல் நாள்லேருந்து ஒன்பதாவது நாள் வரைக்கும் அந்தந்த நாளுக்கான அந்த நேரத்தில் நம்ம வந்து ஆடைகள் அணிஞ்சு அப்படி பெண்கள் வந்து பராசக்தியுடைய ஒவ்வொரு அவதாரத்தை வந்து வழிபட்டு மகிழ்வாங்க. ஏன்னா அவ்வளவு வந்து ஒரு பெருமைகள் கொண்டது, சக்தி கொண்டது தான் இந்த நவராத்திரி. இந்த ஒன்பது நாட்களும் நம்முடைய வீடுகளை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒன்பது நாட்கள் தானங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். கஷ்டப்படுறவங்க, வசதி இல்லாதவங்களுக்கு ஏதாவது உணவு, உடை, பணம் இது மாதிரி கொடுக்கறது, இல்லை மற்றவங்களை ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க மனசுக்காக நம்ம இறங்கி நம்ம வந்து இப்படி ஒரு இறக்கப்பட்டு நமக்கு வந்து செய்ய முடியுதோ இல்லையோ, நம்மள சக்திக்கு உட்பட்டு நம்ம ஏதாவது சின்னதான ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சால் கூட போதும், அவங்களுடைய எந்த இடத்துல இது மாதிரி வந்து ஒரு குணங்கள் நமக்கு வெளிப்படுதோ, ஒரு தாய்மை குணம், கருணை குணம் இப்படி வெளிப்படுதோ, அந்த இடத்துல அம்பிகையுடைய அருளும் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கொலு வச்சுருந்தாலும் சரி, இல்லை கொலு வைக்காமல் போனாலும் சரி, மாலையில் வீட்டில் பூஜை அறையில் எல்லாருமே நம்ம விளக்கேற்றணும். முடிஞ்சவங்க டெய்லி நீங்கள் அம்பாளுக்கு ஏதாவது ஒரு நிவேதன பொருள் நீங்கள் வைக்கலாம். பழங்கள் வைக்கலாம், உலர் திராட்சைகள் வைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த ஒவ்வொரு நாளுக்கான அந்த கலவை சாதங்கள் அது மாதிரி வச்சு ஏதாவது வச்சு சுவாமிக்கு வச்சு நீங்கள் வழிபடலாம். அதே மாதிரி இந்த நாட்களில் வந்து வீட்டுக்கு யார் வந்தாலுமே, எந்த பெண்கள் வந்தாலுமே அவங்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு கொடுத்து தாம்பூலம் கொடுத்து அவங்கள வரவேற்கணும்னு ஐதீகம் இருக்குது. ரொம்ப வசதி இருக்குது அப்படிங்கிறவங்க ரவிக்க நமக்கு ஏதாவது ஒரு புடவை விட்டு, நமக்கு வந்து இந்த வளையல், ஜாக்கெட் விட்டு, பூவு, அது மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி அதோட வெத்தலை பாக்கு வச்சு பண்ணும். மற்ற பிரகாரம் வெறும் கையோட யாருமே வீட்டுக்கு வந்தவங்கள திருப்பி நீங்கள் அனுப்பக்கூடாது. ஏன்னா இந்த நாட்களில் நம்ம வீடு தேடி வர்றவங்கள அம்பிகையுடைய அம்சமாகவே நம்ம கருதி அவங்கள உபசரித்து அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கறது, பெரிய பதார்த்தங்கள் இல்லாட்டி கூட அட்லீஸ்ட் ஒரு பால் கொடுக்கறது, அவங்கள குடிக்க தண்ணி கொடுக்கறது, அப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு வரவங்களை நம்ம வரவேற்றாலே நிச்சயம் அந்த உபசரிப்புகளை அம்பாலே ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வாதம் செய்வதாக ஐதீகம். அதனால் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் வந்து இந்த ஒன்பது நாட்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க, கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகமும் அருளும் என்றைக்குமே நிறைஞ்சிருக்கும். நிறைய பேர் இந்த நமக்கு நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே கொலு வைக்கிறது மட்டும்தான் ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கொலு வைப்பது மட்டுமே நமக்கு அந்த ஒரு தாற்பயம் கிடையாது. குடும்பத்தில் அது பண்ண முடியாதவங்க அம்பாளை நினைத்து இந்த ஒன்பது நாட்கள் நம்ம இந்த மாதிரி அகண்ட தீபம் ஏற்றுறப்ப நமக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இப்படி ஒன்பது நாட்கள் ஏற்ற முடியல, இப்போ பெண்களுக்கான பீரியட்ஸாக இருந்துச்சு, இல்லாட்டி இந்த பதிவுகள் கூட நம்ம தாமதமாக கூட பார்க்கலாம். அப்படி இருக்கிறவங்க கடைசி மூன்று நாட்கள், கடைசி ஐந்து நாட்கள் அப்படி உங்களுக்கு குடும்பத்தில் எப்படி பழக்கமோ அதற்கு ஏற்ற மாதிரி கூட ஒரு மூன்று நாட்கள் கூட நீங்கள் வச்சு கூட இந்த தீபங்கள் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுறதுக்குன்னு தனியான ஒரு விதிமுறைகள் இருக்குது. அப்படி நம்ம கரெக்டாக ஏற்றுறப்ப தான் அதற்கான முழு பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்.
நம்ம குடும்பத்தில் நான் துர்க்கை வந்து வீட்டில் நவராத்திரி காலத்தில் ஃபஸ்ட்டு எழுந்தருள பண்ணணும். அதனால் இந்த தீபங்கள் ஏற்றுவதற்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டுமே வச்சு தான் அந்த தீபத்தை ஏற்றணும். இப்போ நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் தீபங்கள் இப்படி ஏற்றுறீங்கன்னா உங்கள் வீட்டோட அம்பாள் படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அம்பாள் படத்துக்கு வலது பக்கமாக இந்த அகண்ட தீபத்தை நம்ம ஏற்றணும். இது எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஒரு தாம்பாளம் இல்லாட்டி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசி நம்ம பரப்பிட்டு அதற்கு மேலே இந்த விளக்கை நம்ம வைக்கணும். இது வந்து வடக்கு, கிழக்கு, இந்த மேற்கு இந்த திசை நோக்கி மட்டும்தான் இந்த தீபத்தை ஏற்றணும். தெற்கு நோக்கி இந்த தீபத்தை நம்ம ஏற்றக்கூடாது. இப்படி நவராத்திரி முடிகிற வரைக்கும், அதாவது திரி வந்து இதற்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய திரி சைஸ் திரி கிடைக்கும் எல்லா பூஜை கடைகளும். சின்ன திரி போட்டிங்கன்னா நீங்கள் அப்பப்போ நம்ம அதை போய் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். திரி தீந்துருச்சோம் அப்படின்னு நமக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு சஞ்சலம் இருக்கும் ராத்திரி தூங்க போகிறப்பெல்லாம். அப்படி இல்லாமல் நம்ம வந்து ஒரு பெரிய சைஸ் திரி மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டு அப்படி அதற்கு ஏற்ற மாதிரி பெரிய சைஸ் விளக்கும் கூட கிடைக்கிது. அது மாதிரி எடுத்து அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எண்ணெய் விட்டு நீங்கள் நம்ம எப்பயுமே கொஞ்சம் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த தீபமானது நமக்கு நவராத்திரி முடிகிற வரைக்குமே நமக்கு இந்த தீபம் வந்து ஏற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய், இந்த நெய் எது பண்ணுறீங்களோ அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது சப்போஸ் இப்போ நீங்கள் விளக்குக்கு போடுகின்ற திரி வந்து இப்போ எரிஞ்சு முடிஞ்சிருச்சு நமக்கு, அப்போ பக்கத்தில் இன்னொரு திரியை அந்த விளக்குக்குள்ளேயே வச்சுட்டு நீங்கள் ஏற்றிட்டு இப்போ ஏற்கனவே எரிஞ்சு அந்த முடிஞ்ச திரியை உட்ப உள் பக்கமாக அப்படி இழுத்துட்டு அதை குளிர வச்சுட்டு நம்ம அப்படி வெளியில் எடுத்துடணும். அதே மாதிரி ராத்திரி நம்ம தூங்க போகிறப்ப இந்த விளக்கு அப்படி சுடர் விட்டு அப்படி எரியணும்னு தேவையில்லைங்க. கொஞ்சம் தீபத்துடைய சுடரை கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ சப்போஸ் ஒரு காற்றடிக்குது, ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த விளக்கு இப்போ அணைஞ்சிருச்சு, ஐயோ இப்படி அணைஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் மனசுக்குள்ளே அப்படியே ஒரு கவலைப்படுறது, அபசகுணமாக நினைக்கிறது அப்படிலாம் எதுவுமே நீங்கள் நினைக்க வேணாங்க. அம்பால மனசார வேண்டிட்டு திருப்பி அந்த விளக்கை நீங்கள் ஏற்றலாம். எந்தவித தோஷங்கள், தவறுகள் அது மாதிரி நமக்கு எதுவுமே வராது. அதே மாதிரி இந்த தீபமானது ஒன்பது நாட்கள் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த தீபத்தை அப்படி வாயால் ஊதி அணைக்கிறது அப்படி பண்ணக்கூடாது. புஷ்பம் வச்சு இல்லாட்டி தீப அந்த திரியை வந்து உட்புறமாக இழுத்துட்டு தான் அந்த தீபத்தை குளிர பண்ணணும். இப்படி அம்பாளை வேண்டி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கு முன்னாடி நவராத்திரி காலத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு நம்ம வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் நல்ல மகிழ்ச்சிகரமான நல்ல ஒரு ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்குங்கிற ஐதீகம். கரெக்டான மெத்தடில் நம்ம இது மாதிரி தீபங்கள் ஏற்றி நவராத்திரியுடைய எல்லா நாட்களுமே வழிபடுறவங்களுக்கு துர்காதேவியோட முழு அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வாழ்க்கையில் இல்லை எல்லா கஷ்டங்கள், துன்பங்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் விலகும். இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து அம்பாள் படத்துக்கு முன்னாடி நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு என்ன ஒரு விஷயங்கள் நம்ம வேண்டி கேட்குறீங்களோ நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்கிற ஐதீகம் இருக்குது. குடும்பத்தில் ஏதாவது தீய சக்திகள், பிரச்சனைகள், தடைகள், இல்லை பொருளாதார ஃபினான்ஷியலாக பிரச்சனை, கடன் பிரச்சனை, வருமானங்கள் பெருகணும், அப்படி என்ன நெருக்கடி என்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே குடும்பத்தை விட்டு விலகி நல்ல வாழ்க்கை சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருக்கும்.
இந்த நவராத்திரி விழாவானது நமக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. அக்டோபர் ஒன்றாம் தேதியும் ரெண்டாம் தேதியும் நமக்கு சரஸ்வதி பூஜையும் விஜயதசமியும் இருக்குது. அதனால் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது நாட்கள் தான் நவராத்திரி விழாக்கள். இந்த நாட்களில் உங்கள் வீடுகளை இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. நிச்சயம் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பிடித்த அம்பாளுடைய பெயர்களை பதிவிடுங்க. நிச்சயம் அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே நிறைஞ்சிருக்கும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.